தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலை எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Puducherry மங்களம் தொகுதிக்குட்பட்ட Perungalur, பெருங்களூர்பேட், தனத்துமேடு உள்ளிட்ட கிராமங்களில் 1500க்கும் அதிகமான குடும்பங்கள் வசிக்கின்றனர். இந்த ஊர்களுக்கு விழுப்புரம் டு நாகப்பட்டினம் ஹைவேஸை தாண்டி சுடுகாடு உள்ளது. குறுக்கே செல்லும் சாலையால் 4 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டிய சூழல் இருந்ததால் சுடுகாட்டுக்கு பாதை கேட்டு பலமுறை போராட்டங்கள் நடத்தி வந்தனர். Perungalur கிராமத்தை சேர்ந்த ஒருவர் நேற்று இறந்ததால் அவரை அடக்கம் செய்ய கொண்டு சென்றனர். அப்போது இந்த சாலையில் Puducherry முதல்வர் ரங்கசாமி செல்லும் தகவல் கிடைத்துள்ளது. சாலையில் வைக்கோலை கொட்டி முதல்வர் கான்வாயை அப்பகுதியினர் மறித்தனர். பாதுகாப்புக்கு நின்ற போலீசார் அவர்களை அப்புறப்படுத்தி முதல்வரை அனுப்பி வைத்தனர். எதற்காக ஆர்ப்பாட்டம் என காரில் இருந்தே கேட்டறிந்த ரங்கசாமி அதிகாரிகளை சம்பவ இடத்திற்கு வந்து பேச உத்தரவிட்டு கிளம்பி சென்றார். SP Praveenkumar Tripathi மற்றும் அதிகாரிகள் பேச்சு நடத்தினர். ஊருக்குள்ளேயே சுடுகாட்டை அமைப்பதற்கு உறுதி அளிக்கப்பட்டு மறியல் கைவிடப்பட்டது.